அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ்ங்க, ஒய்ஃப் கனிமொழி. நாங்கள் டைல் ப்ரோஸ்ங்கிற ஸ்தாபனம் நடத்தி வரோம் ஒரு பதிமூணு வருஷமா. இது எங்களோட நாலாவது கிளை, புதிய கிளை மேட்டுப்பாளையத்துல ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இத்தனை நாள் உங்களோட அன்பு ஆதரவு எப்படி இருந்துச்சோ அதே அன்பு ஆதரவும் கண்டிப்பாக மேட்டுப்பாளையத்துலையும் தொடரும்னு நம்புறோம். அஹ் எங்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குவாலிட்டி குவாலிட்டி இல்லாமல் எந்த பொருளுமே வாங்க மாட்டாங்க. So hundred percent quality guarantee இருக்கு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ என்ன ட்ரெண்ட் மார்க்கெட்ல என்ன ட்ரெண்ட் புதுசு வருதோ இம்மீடியட்டா அதை வந்து அப்டேட் பண்ணிடுவோம்.
தலைவா இடிக்காதீங்க தலைவா, கைய
ஸோ அது வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியோ கம்மியோ அது இல்லை, ஆனா அப்டேட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஐடியா கிடைக்கும், வாங்கலாமா வாங்க வேண்டாமா.
கையை ஷேக் பண்ணாதீங்க தலைவா. என்ன தீர்மானம் பாருங்க.
ஏன்னா இப்போ போடுற ஒரு டைல் வந்து ஒரு பத்து வருஷத்துக்காவது வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகாம இருக்கணும்னா அந்த மாதிரி ட்ரெண்ட் கொண்டு வந்தா மட்டும்தான் அது முடியும்.
தலை
ஸோ அந்த ட்ரெண்ட்ஸ் கொண்டு வரனால எங்களால ஈஸியா வந்து சேலுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ டி டைல் விஷுவலைசர் வச்சிருக்கோம். ஸோ நீங்க ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணீங்கன்னா போதும், அந்த ரூம் எப்படிங்கிற ஒரு விஷுவலைசர் வரனால அது மூலியமா வந்து உங்க வீட்டுக்கு லே பண்ண எப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஈஸியா தெரிஞ்சிடும்.
இல்ல அதான் தெரியுதா பாருங்க.
ஸோ டைல் பார்க்கும்போது நல்லா இருக்கும், லே பண்ணதுக்கு அப்புறம் நல்லா இல்லாம போற சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸே இருக்காதுங்க. நீங்க முன்னாடியே லே பண்ண முன்னாடியே நீங்க பாத்துக்க முடியும். ஸோ கன்ஃபியூஷன்ஸ் இல்லாம நீங்க வந்து டைல்ஸ் வாங்கணும்னா கண்டிப்பா எங்களை நீங்க அணுகலாம்.